வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த பத்து நாட்களாக கடுமையான சரிவில் காணப்படுற வேலை இந்த வாரம் முழுவதும் தங்கத்தோட விலையானது கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினெட்டாம், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி எண்பதாக காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலையானது ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை சரிஞ்சு காணப்படுற விலை. இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபதாக காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் சவரனுக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் இந்த இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுற அதே விலையில இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம், எட்டு கிராமோட விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி நாற்பதாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் இது வந்து தொடர்ச்சியாக ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது சவரனுக்கு. மேற்கொண்டு இது நம்மளுக்கு எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு.